நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். உ.மு உச்சிக்கு முன், அதாவது A.M, உ.பி உச்சிக்கு பின், அதாவது PM. ஒரு நாளுக்குரிய 24 மணி நேரத்தை இரண்டாக பகுத்திருக்கிறார்கள் மேலை நாட்டு அறிஞர்கள். ஒவ்வொரு நாட்டிலும் எந்த வேளையில் கதிரவன் முழு பேரொளியுடனும் வலிமையான வெப்ப வீச்சுடனும் திகழ்கிறதோ அந்த வேளைக்கு உச்சி வேளை மெரிடியன் என்று பெயரிட்டிருக்கிறார்கள். எந்த நாட்டிலும் உச்சி வேளை என்பது நண்பகல் 12 மணியைத்தான் குறிக்கும். 24 மணி நேரம் உடைய ஒரு நாள் பொழுதை உச்சி வேளைக்கு முன்புள்ள பகுதி Anti Meridian, உச்சி வேளைக்கு பின்புள்ள பகுதி போஸ்ட் மெரிடியன் என இரு பகுதிகளாக பார்க்கப்படுகிறது. நள்ளிரவு 12 மணி முடிந்தவுடன் தொடங்கும் உச்சிக்கு முந்திய பொழுது A.M நண்பகல் 12 மணி வரை தொடர்கிறது. அதுபோல் நண்பகல் 12 மணி முடிந்தவுடன் தொடங்கும் உச்சிக்கு பிந்தைய பொழுது PM நள்ளிரவு 12 மணி வரை தொடர்கிறது. மேல்நாட்டார் வகுத்துள்ள இந்த உச்சிக்கு முந்திய பொழுது, உச்சிக்கு பிந்தைய பொழுது ஆகியவற்றை நாமும் A.M, PM என்று குறிப்பிட்டு பின்பற்றி வருகிறோம். A.M, PM என்பதற்கு முற்பகல், பிற்பகல் என்ற சொற்கள் முழுமையாக பொருந்தி வரவில்லை. ஏனெனில் முற்பகல் என்பது 6 மணி நேரம்தான். அதுபோல் பிற்பகலும் 6 மணி நேரம்தான். ஆனால் A.M என்னும் Anti Meridian என்பது 12 மணி நேரமும் PM எனப்படும் போஸ்ட் மெரிடியன் என்பது 12 மணி நேரமும் உடையவை. எனவே A.M என்பதை உ.மு உச்சிக்கு முன் என்றும் PM என்பதை உ.பி உச்சிக்கு பின் என்றும் இனி எழுதுவோமே. A.M anti meridian, உ.மு உச்சிக்கு முன், PM post meridian, உ.பி உச்சிக்கு பின். 8 A.M. 8 உ.மு, 8 PM 8 உ.பி, 12 noon 12 ந.ப நண்பகல், 12 மிட் நைட் 12 ந.இ நள்ளிரவு. நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றி. நியூ தமிழ் வாய்ஸ் வலையொலி ஓடையில் நியூ தமிழ் வாய்ஸ் யூடியூப் சேனலில் உறுப்பினராக சேருங்கள் என்று மீண்டும் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மிக்க நன்றி. வாழிய நீங்கள் வளமுடன் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.